Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ப்ளட்டை செக் பண்ணுறதுக்காக ப்ளட் கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, அது பார்த்தேன். அது டாக்டர் அம்மா சொல்லிட்டாங்க, உனக்கு எந்த ஃபால்ட்டும் இல்லை, நர்வஸ் வீக்னஸ் மட்டுமே தான் சொன்னாங்க. அப்பா அப்படின்னு எனக்கு மனசு நிம்மதி அடைஞ்சது. பிறகு பக்கத்தில் ஒரு கடை இருந்தது. அந்த கடைக்கு போய் ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிட்லான்ட்டு வந்தேங்க. பாதாம் பால் சொன்னேன். அப்புறம் பாதாம் பால் கொண்டு வந்து வச்சாங்க. பிறகு பாருங்கள், இதுதான் அமலாபுரி. இது அமலாபுரி நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து சூஜி பூரின்னு பேர். இது கலர் வேறு கலர். இதில் வந்து ரவையை வந்து ஸ்டப் பண்ணியிருப்பாங்க, ஸ்வீட் ரவையை, அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. எங்கள் ஊரில் வந்து கலர் மாறி இருக்கும், வெறும் சர்க்கரை பாகு மட்டும் மேலே ஊற்றிருப்பாங்க. அது இது. ஆனால் பார்த்தா டேஸ்ட் பண்ணி பார்த்தா ஒரே டேஸ்ட்டாக தான் இருந்தது. உள்ளே கொஞ்சம் அந்த ஸ்டப்பிங்கு அது ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோதாங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இதை நான் வாங்கினேன். பிறகு எல்லா ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்குதுன்ட்டு வீடியோ எடுக்க போனேங்க. அவங்க பர்மிஷன் கேட்டுட்டு சும்மா என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கறதுக்காக போனேன். நிறையெல்லாம் வாங்கலைங்க, சும்மா ஜஸ்ட்டு ஒரு 3-4 திங்ஸ் தான் வாங்கினேன். பாருங்கள், நல்லா பதப்படுத்தப்பட்ட வத்தல், வடகம் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஊறுகாயும் நிறைய இருந்தது. இது பட்டக்கோயில் பக்கத்தில் தாங்க இந்த கடை இருக்குது. அதனால் பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ், நான் கேள்விப்படாத ஊறுகாய் எல்லாமே இருந்தது. அதாவது என்ன கேள்விப்படாத ஊறுகான்னு நினைப்பீங்க, அது ஏதோ காய் பேர் சொன்னாங்க, எனக்கே தெரியாது அந்த காய். அதிலெல்லாம் ஊறுகாய் போட்டு வச்சுருந்தாங்க. பிறகு கேக்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்தேங்க. கேக்ஸுன்னு கூட நான் வாங்கலை, இப்போ சமீபமாக தான் சாப்பிட்டேன். நான் அடிக்கடி எல்லாம் ஸ்நாக்ஸு ஐட்டம்ஸ் அவ்வளோவா சாப்பிட மாட்டேங்க. அப்படி நான் சாப்பிட்டா அன்றைக்கி பசி எடுக்காது. பசி எடுக்காமல் நான் சாப்பாடே சாப்பிட முடியாமல் போயிடும். அதனால தாங்க நான் ஸ்நாக்ஸு பக்கமே அவ்வளோவா நான் எடுத்துக்கவே மாட்டேன். எடுத்துக்கிட்டான்னா சாப்பிட மாட்டேங்க சாப்பாடு, அதுதாங்க. அதனால தான் அந்த தொல்லையே வேண்டான்னு சொல்லிட்டு நான் வந்து கடைக்கு போனால் கூட ஜஸ்ட்டு கொஞ்சமாக வாங்குறது, அவ்வளோதாங்க. பாருங்கள், விதவிதமாக லட்டு, பாசிப்பருப்பு லட்டு, ரவா லட்டு, அது அந்த மாதிரி நிறைய இருந்தது. இது பாருங்கள், அல்வா கலர் கலராக அல்வா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்தது. இதாங்க பாருங்கள் அமலாபூரி சொன்னேன் இல்லைங்களா, இது கலர் மட்டும் வேறு, ஸ்டப்பிங் வந்து ரவை போட்டிருக்கு, அவ்வளோதாங்க. பூந்தி இந்த மாதிரி நிறைய பார்க்கவே நல்லா இருந்தது. பிறகு நான் இப்போ இந்த பக்கம் வந்தேன். இந்த பக்கம் முறுக்கு எல்லாம் சுற்று முறுக்கு நிறைய, கை முறுக்குங்க. அது கை முறுக்கு விதவிதமாக நிறைய போட்டு இருந்தது வெரைட்டிஸ். அதனால் சரி நான் வந்து முறுக்கு கூட நான் வாங்கலைங்க. அதான் சொன்னேனுங்களே, நான் முறுக்கு அது இது வாங்கினா பசியே எடுக்காது. நான் 2 முறுக்கு சாப்பிட்டேன்னா அன்றைக்கி சாதம் கட்டுங்க அந்த வேளை. அதனால தான் எப்பாவது இஷ்டப்பட்டால் சாப்பிடுவேன். இப்போ தான் சமீபமாக சாப்பிட்டேன்னு சொல்லிட்டா வாங்கக்கூட மாட்டேன். அந்த மாதிரி தாங்க நான். அதனால் சரின்ட்டு நான் வந்து பருப்பு பொடி மட்டும் வாங்கிட்டேன்.
இங்கேருந்து ஒரே ஒரு பருப்பு பொடி மட்டும் வாங்கிட்டேன். வீட்டில் கொஞ்சம் பருப்பு பொடி இருக்குது, சாதப்பொடி. அதனால் அது நான் இது மட்டும் பாருங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். பருப்பு பொடி வாங்கினேன். அப்புறம் வந்து வடகங்க, வெங்காய வடகம் அதுவும் வாங்கிட்டேன். நான் வந்து ஏற்கனவே வாங்கி வச்சது பாருங்கள் வீட்டில் இருக்குது தான், யூஸே பண்ணலைங்க. ஒரே ஒரு தடவை யூஸ் பண்ணதோடு சரி, யூஸே பண்ணுறதில்ல. எனக்கே வருத்தமாக இருக்கும், ஏன் தான் யூஸ் பண்ணல, மறந்து போயிடுறேனேன்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மாலாம் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க குழம்புக்கு. அப்புறம் பாதாம் மில்க் வந்து அங்கே குடிக்க முடியாமல் சரி வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே குடிச்சிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதன் பிறகு நான் சாப்பிட்டேன். நான் காலையிலே செஞ்சு வச்ச சமையல் தாங்க மத்தியானம் சாப்பிட்டேன். நான் என்ன செஞ்சேன்னு பாருங்கள். இது வந்து கீரை, வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். பொன்னாங்கண்ணி கீரை தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக காலையில் வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்குனாங்க, நறுக்கி வச்சுருந்தேன். அப்புறம் ஆயில் ஊற்றி கடுகு போட்டு அது நான் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் வரமிளகாங்க, கொஞ்சம் நல்லா நிறைய வரமிளகா போட்டால் தாங்க கொஞ்சம் அந்த வாசனை நல்லா எடுபடும் சாதத்துக்கு. அதனால் பாருங்கள் நிறைய வரமிளகா போட்டேன். வரமிளகா போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது வந்து முதல்லையே போட்டோம்னா வாசனை தூக்குங்க சாதம். அதனால தான் நான் முதல்ல இந்த வெரைட்டி சாதத்துக்கு முதல்லையே நான் வரமிளகா போட்டுருவேன். பிறகு வெங்காயம் போட்டாச்சு. அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி இது கொஞ்சமாங்க அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. ரொம்ப ரொம்ப டீப்பாக வறுக்கலை, ஓரளவுங்க கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் மேலே அந்த வர மாதிரி நான் வதக்கிட்டேங்க. வெங்காயம் நல்லா வாசனையாக இருக்கணும் வெரைட்டி சாதம்னு சொல்லி தான் அதை நான் வதக்கிட்டேன். அப்புறம் வேர்க்கடலை இல்லைன்னா வெரைட்டி சாதம் சும்மா வாங்க, அதனால் வேர்க்கடலை அதையும் போட்டாங்க. அது போட்டால் தாங்க வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் போட்டு வதக்கி அப்புறம் இந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாலாம் ஃப்ரை பண்ணிடக்கூடாது. இந்த அளவுக்கு வதக்கிட்டு கீரை பொடி பொடியாக நறுக்கின கீரைங்க. ரொம்ப பொடி பொடியாகவும் நறுக்கிடாதீங்க, அது கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். ஒரு மீடியம் சைஸ்க்கும் கொஞ்சம் கீழே வதக்கினா, அதாவது கட் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. அப்போது இதுக்கு உப்பு போட்டு இதுக்கு ஏற்ற தண்ணி ஊற்றுனங்க. நிறைய தண்ணி ஊற்றி அது வெந்துட்ட பிறகு அதுக்காக அந்த தண்ணி சுண்டுறதுக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு கொண்டு போயிடாதீங்க. கரெக்டாக ஊற்றுங்க. அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து விட்டு வேக வைங்க. அப்போ தான் கீரையுடைய டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பாருங்க இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நான் வந்து மஞ்சத்தூள் போடலைங்க. அந்த ரியல் கலர் இருக்கணுங்கிறதுக்காகவே நான் மஞ்சத்தூள் போடாமல் அப்படியே நான் ஆற வச்ச சாதத்தை இதில் போட்டாச்சுங்க. நம்ம சூடான சாதத்தை போடக்கூடாது, எல்லாருக்கும் தெரியும். யங்ஸ்டர்ஸ்க்கு தெரியாது, புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு தெரியாது. அதனால் நான் சொல்கிறேன். ஏன்னா நானே அதே மாதிரி சூடான சாதத்தை போட்டு கலந்து அது ஒரு கன்றாவியாக ஆக்கி அப்படியெல்லாம் பண்ணுவேங்க. அது திட்டும் வாங்கிட்டு அப்படியெல்லாம் இருப்பேன். அது வந்து இப்போ அப்போ சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. அம்மாக்கிட்ட கேட்டால் கூட அவங்க பார்த்து செஞ்சுக்கோ, நான் செய்யும்போது பார்த்து செய்யின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நான் சரி எப்படியோ ஒன்றுங்க தெரிஞ்சு இப்போ நம்ம ஓரளவுக்கு வந்திருக்குறோம். சரிங்க பாருங்கள், நல்லா சாதம் சாப்பிட்டா மத்தியானத்தில் அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. காலையில் செஞ்சு வச்ச சாதம் மத்தியானம் தான் சாப்பிட்டேங்க. பிள்ளைங்களுக்கு லன்ச் பாக்ஸுக்கு இது கொடுங்க, உடம்புக்கும் நல்லது, கண் பார்வைக்கும் நல்லது. Thank you for.